Welcome to my channel. எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம வீடியோவில் இன்றைக்கி Sampar எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sampar செய்ய தேவையானதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். கத்தரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி, மாங்காய், அவரைக்காய், வெங்காயம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி இதெல்லாம் நான் வீட்டில் காய வச்சு திரிச்சது தான். பருப்பு ஒரு 100 அளவு வேக வச்சு வச்சுருக்கேன். நான் பருப்புலேயே காயப்பொடி போட்டிருக்கிறதுனால குழம்புல ஆட் பண்ண மாட்டேன். நீங்களும் பருப்புலேயே காயப்பொடி போடுங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெங்காயம், சீரகம், வெள்ளைப்பூண்டு இந்த மூணையும் தனியாக அரைச்சி வச்சுக்கணும். தேங்காய் கூட அரைக்கக்கூடாது. இதை வந்து மூணும் தனியாக அரைச்சி நம்ம ஃபஸ்ட்டே ஆட் பண்ணால் தான் சாம்பாரே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்களும் நான் போடுற மாதிரியே ஃபஸ்ட்டே அரைச்சி ஊற்றுங்க. தேங்காவோடு அரைச்சி ஊற்றுனா அது நல்லா இருக்காது. அதனால் வெங்காயம், சீரகம், வெள்ளைப்பூடு இதை ஃபஸ்ட்டே அரைச்சி ஊற்றுங்க. உங்கள் வீட்லேயும் நீங்கள் இப்படியே செய்யுங்க. உங்கள் பருப்பு நீங்கள் 100 பருப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நான் 100 பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். காயப்பொடி அதில் போட்டிருக்கிறதுனால குழம்புல காயப்பொடி ஆட் பண்ண மாட்டேன். நீங்களும் குழம்புல கொதிக்கையில் உங்களுக்கு வேணால் நீங்களும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் பருப்பு வகையில் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். புளி ஒரு பிஞ்ச் அளவு எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கையில் சீரகமும் வத்தலும் போட்டு தாளிச்சிடலாம். நம்ம பருப்பு வேக வச்ச குக்கர்லேயே காய் எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கேன். காய் போய் காய் நல்லா குக் ஆகட்டும். காய் நல்லா கொதிச்சு வந்துடுது. நல்லா காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல வெங்காயம், வெள்ளைப்பூடு, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா கொட்டிடலாம். அதை நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் வத்தல் பொடி, மஞ்சள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கலாம், அதையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு நல்லா குழம்ப நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கட்டும். மசாலா வாசனை நல்லா போகணும்ல, நல்லா கொதிக்கட்டும் Kulampu. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம புளியை ஆட் பண்ணலாம். புளி இந்த ஒரு பிஞ்ச் அளவு தான் புளி. நீங்கள் மாங்காய் தக்காளி போட்டிருக்கோம் வேண்டாம்னு நினச்சாலும் ஓகே, நான் இந்த அளவு போட்டிருக்கேன். நீங்களும் புளி கரைச்சி ஊற்றிட்டு அது நல்லா கொதிக்க விடுங்க. உப்பு ஆட் பண்ணி புளி கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணுங்கள். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதையும் நல்லா கொதிக்க விடுங்க. சூப்பராக இருக்கலாம். நல்லா முருங்கை காய் எல்லாமே நல்லா குக் ஆகிட்டு நல்லா கொதிக்கிறது. நல்லா கொதித்து நல்லா அந்த ஸ்மெல்லெல்லாம் போட்டும், பச்சை வாசனை ஸ்மெல்லெல்லாம் போட்டும். அந்த நேரத்தில் நம்ம பருப்பு ஆட் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பருப்பெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தால் போதும். பருப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காவை ஆட் பண்ணணும். தேங்காவை ஆட் பண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு Sampar பொடி போட்டு அந்த அன்றைக்கி கலந்து விட்டுட்டு அதை லைட்டாக கொதிச்சா போதும். Sampar பொடி போட்டதுக்கப்புறம் நம்ம லைட்டாக Sampar பொடிலாம் நம்ம வறுத்து தானே திரித்து வச்சுருப்போம். நான் வீட்டில் திரித்து வச்சுருக்கேன், அதை தான் போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு ஒரு நாள் Sampar பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு போடுறேன் வீடியோவில். நான் லைட்டாக போட்டு அது ஒரு கொதி வந்தாச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் Sampar தாளிக்க போகிறோம். கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு சீரகம், வத்தல் இதெல்லாம் நம்ம தாளிக்க தான் எடுத்து வச்சுருக்கோம். சீரகம் போட்டு Sampar தாளித்தா நல்லா வாசமாக இருக்கும். அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் அப்படியே செய்யுங்க. இப்போ எல்லாம் போட்டு நல்லா தாளித்து ஊற்றியாச்சு.
Sampar சுவையான Sampar ரெடி. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கலாம். நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. Sampar வந்து சின்ன பிள்ளைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பருப்பில் நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. அதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு சாப்பிடுங்க. கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.